தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் 1/7/2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இரண்டு குடைய சந்திரன் 10ஆம் இடத்தில் உள்ளார். குரு 10ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். புதன் 12ஆம் இடத்தில் மறைவு பெற்றுள்ளது. இன்று மதியத்திற்கு மேல் நகர்ந்து ராசிக்குள் வருகிறது. ராசிநாதன் இன்று 12ஆம் இடத்தில் உள்ளார். இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த அமைதியை கடைபிடிக்க வேண்டும். வீணான தம்பட்டம் பெருமைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கடந்த கால மனக்கசப்புகள் இன்று முதல் மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிரக நிலைகள் அமைந்துள்ளன. மனக்கலக்கங்களை தவிர்க்க வேண்டும். மன அமைதியை பெறுவதன் மூலமாக நீங்கள் அந்த மனக்கலக்கங்களை அகற்ற முடியும். இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது மனத்தை நீங்கள் கலக்கமில்லாத நிம்மதியான மனமாக அமைத்துக் கொள்ளுங்கள். தொழிலில் இன்று நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். தொழிலில் அபாரமான வளர்ச்சிகள் ஏற்படும். உங்கள் உடலில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு உபாதைகள் நீங்கி உங்களது உடல் பூர்ண குணமடைந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை இன்று அடைத்து மிகுந்த மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் அமைந்துள்ளது. வியாபாரிகளுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் அகன்றுவிடும். வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் இன்று முதல் காணப்பெறுவீர்கள். நீங்கள் முயற்சி செய்தால் போதும், பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மிகுந்த தன்னிறைவுகள் ஏற்பட்டு வாழ்வில் சிறந்த வளங்களை பெறுவீர்கள். நீங்கள் மற்றவரை சார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இப்பொழுது மறைகிறது. நீங்களாகவே சுயமாகவே சொந்த காலில் நிற்கும் யோகம் இப்போது அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது கொடுக்கல் வாங்கல்களில் நீங்கள் மிகுந்த லாபத்தை பெறுவீர்கள். உங்களது பக்கத்து வீடு மற்றும் அண்டை வீட்டினருடன் உங்களுக்கு பக்கபலமான ஆதரவுகள் இன்று கிடைக்கப்பெறும். உங்களது உடல்நலத்தில் ஏதேனும் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்பொழுது அவை அகன்றுவிடும். உங்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருந்த, தொந்தரவு செய்து கொண்டிருந்தவர்கள் அனைவருமே இன்று உங்களை விட்டு விலகி விடுவர். நமது மிதுனம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக ஒரு முக்கிய வேண்டுகோள். நமது சேனலுக்கு புதிதாய் வந்திருப்பவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதையும் செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக தினசரி காலையில் கிடைக்கப் பெறுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த வேலை பணியிட மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் இன்று அதிகரித்து காணப்படும் நாள்.
இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை விமர்சனம் செய்வதை மட்டும் சற்று தவிர்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல பணிகள், வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்களது சம்பள உயர்வு தொடர்பான பிரச்சனைகளும் இன்று நீங்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது மிதுனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.